வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற விடயம், உதிரிப்பாகங்களை பெறுகின்ற விடயம், உள்நாட்டு கடைகளில் விற்பனை செய்கின்ற விடயம், இவ்வாறு அதே போன்று ரூட் பெர்மிட்டுகளை பெற்றுக் கொள்கின்ற விடயம் அனைத்திலும் மோசடிகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சாரதிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகின்ற விடயத்தில் கூட முறையான பரிசோதனைகள் செய்யப்பட்டுத்தான் வழங்கப்படுகின்றனவா என்ற கேள்வியும் கூட இருக்கின்றன. எனவே முறையான பயிற்சி மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறாமல் கையூட்டுகள் மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறுவதும் இந்த விபத்துகளுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்திருக்கின்றன. அதேவேளை எங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த மூவகையான போக்குவரத்து பணி சேவைகள் இருக்கின்றன. ஒன்று தரைவழி பாதை போக்குவரத்து, நீர்வழி பாதை போக்குவரத்து, அடுத்தது ஆகாய மார்க்கமான போக்குவரத்து என்று இருக்கின்றது. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த போக்குவரத்தோடு தொடர்பட்டதாக இருப்பது இந்த வீதிகள் பற்றிய விடயம். கடந்த காலத்தில் இந்த வீதிகள் அமைக்கின்ற விடயத்தில் 5%, 10%, 15%, 20% என்றெல்லாம் வீதிகள் அமைக்கப்படுகின்றனவோ தெரியாது. ஆனால் கொமிஷன் பெறுகின்ற ஒரு பாரம்பரியத்தை இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைகளுக்கூடாக அறியக்கூடியதாக இருந்தது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை என்பது உண்மையில் பாரிய நிதியை கொண்டு அபிவிருத்தி செய்கின்ற சபையாக இருந்தாலும் கூட அதில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஊழல் மோசடிகள், லஞ்சங்கள் தாராளமாக நடைபெறுகின்ற துறையாக காணப்பட்டன. அதனை தயவு செய்து உங்களது ஆட்சி காலத்தில் திருத்தி அமைத்து இந்த தவறுகள் செய்தவர்கள், மோசடிகள் செய்தவர்கள், லஞ்சம் பெற்றவர்கள் இனங்கண்டு அவர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப்பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய சட்டங்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற விடயத்தை நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள.
Honorable Shri Srinesh.
மேலும் இந்த மட்டக்களப்பு புகையிரத சேவையை பற்றி கூற வேண்டும். கடந்த காலத்தில் இருந்த நேர சட்டகம், அந்த டைம் டேபிள் என்று சொல்வது மக்களின் போக்குவரத்துக்கு வசதியாக அமைந்திருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த இங்கு கொழும்பிலிருந்து புறப்படுகின்ற நேரம், மட்டக்களப்பை சென்றடைகின்ற நேரம் என்பது அவர்களுக்கு அலுவலகர்களுக்கு தொழிலுக்கு செல்லக்கூடிய விதமாகவும், மட்டக்களப்பிலிருந்து அம்பாறைக்கு செல்லக்கூடிய விதத்திலும் அந்த நேரம் ஒழுங்காக இருந்தது. அதன் பின்னர் இந்த யானைகளுக்காக நாங்கள் அந்த நேரத்தை மாற்றி அமைத்த பின்னர் இப்போது அந்த போக்குவரத்து நேரம் வந்து அசௌகரியமாக இருக்கின்றது. மட்டக்களப்பை சென்று அடைகின்ற போது அது அந்த அங்கு வாகன போக்குவரத்துகளை ஏற்படுத்த முடியாத நேரத்தில் சென்றடைகின்றபடியால் தயவு செய்த மக்களின் கோரிக்கை என்னவென்றால் அந்த நேரத்தை பழைய நேரத்திற்கு ஏற்ற விதத்தில் மாற்றி அமைக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள்.